உருளைக்கிழங்க கம்ப்ளீட்டாக மேல் தோலை செத்து எடுத்துட்டு இதை நீட்டு சைஸில் நைஸ் நைஸாக ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிறோம். இப்போ உருளைக்கிழங்கு கட் பண்ணியாச்சு. ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு அந்த கொதி தண்ணியை நம்ம கட் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்குல ஒரு 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மிளகு சீரகம் வெறும் கடாயில் வறுத்து பொடி மாதிரி பொடிச்சு பொடியை ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்க ஸ்லைஸாக தண்ணி கொதி தண்ணியிலேருந்து எடுத்து மறுபடியும் பவுலில் வச்சு நம்ம சாதா தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துட்டு இதை வந்து காட்டன் துணியில் ஒரு 5 நிமிஷம் அப்படியே பரப்பி வச்சிடணும். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா ஈரம் அப்படியே ட்ரை ஆகிருக்கும். ரொம்ப ட்ரை ஆகணும், ஈரம் மட்டும் போனால் போதும். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்க பொரித்து எடுத்தோம்னா உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸு ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் அமேசிங்கான மொறு மொறுன்னு குச்சி சிப்ஸ் கிடைக்கும். இப்போ மிளகு சீரக பொடியோட ஒரு இனுக்கு உப்பை மிக்ஸ் பண்ணி விட்டு தூவி விட்டோம்னா மொறு மொறுன்னு கரகரன்னு உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸு ரெடி ஆயிடுச்சு. Thank you.